தமிழகத்தின் அரசியல், சினிமா, பொது வாழ்க்கை போன்றவற்றின் ஐம்பது வருட வரலாற்றை எழுதினால் அதில் எம்ஜிஆரின் பங்கு பெரும் பகுதியாக இடம்பெறும். அரசியலும் சினிமாவும் மக்கள் தொடர்பு கொண்ட அதிசக்தி வாய்ந்த, அதே சமயத்தில் மிகவும் ஆபத்தான கடினமான துறையாகும். இந்த இரண்டிலுமே முன்னோடியாகவும் நிகரற்ற சாதனை புரிந்தவராகவும் விளங்கியவர் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் நிஜ வாழ்க்கையில் என்னென்ன பண்புகளை கொண்டிருந்தாரோ அதை திரையில் காண்பித்தார். திரைப்படங்களில் என்னென்ன நடித்தாரோ அவைகளை தன் சொந்த வாழ்வில் வாழ்ந்து காண்பித்தார். சினிமாவையும் சொந்த வாழ்க்கையையும் எவ்வித வேறுபாடுமின்றி ஒன்றாக்கியவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். திரைக்கதை பற்றி அவர் அளவுக்கு தெரிந்தவர்கள் யாரும் இல்லை. மக்கள் ரசனையை மிகச்சரியாக புரிந்து வைத்திருந்தவர். மக்களை மகிழ்விக்கவே நடிக்கிறோம், அவர்களால் தான் கலைஞர்களின் வாழ்க்கை சக்கரமே சுழல்கிறது. அவர்களிடமிருந்து ஒதுங்கி வாழ்ந்தால் அவர்கள் ஒதுக்கி விடுவார்கள் என்பார் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள். திமுகவிலிருந்து எம்ஜிஆர் நீக்கப்பட்டதும் அவர் பின்னால் அணிதிரண்ட மக்கள் செல்வாக்கு எம்ஜிஆரை தனிக்கட்சி துவக்கி களத்தில் இறங்கி மகத்தான வெற்றி காண வைத்தது. ஆனால் கட்சியில் தனக்கு ஆதரவு தந்தவர்கள் கடைசி வரையில் தன்னோடு இருப்பார்களா என்ற சந்தேகம் அவருக்கு இருந்தது. அவர்களை தன்னோடு இருக்க செய்ய ஒரு யுத்தியை கையாண்டார். தன்னுடைய ஆதரவாளர்களை கட்சி சின்னத்தை தங்கள் கையில் பச்சை குத்திக் கொள்ள வேண்டும் என்று உத்தரவு போட்டார். Nanjil Manoharan, K A Krishnasamy, S P Somasundaram போன்ற மூத்த தலைவர்கள் கூட பச்சை குத்தி கொண்டு விசுவாசத்தை நிரூபித்துக் கொண்டார்கள். எம்ஜிஆர் அபூர்வ மனிதர். மக்கள் செல்வாக்கை பெருமளவில் அறுவடை செய்து தமிழக வரலாற்றில் இடம் பெற்றுவிட்ட மக்கள் தலைவர் என்கிறார் எழுத்தாளர் பி சி கணேசன்.